Praise the Lord. Roshan Bible verse வழங்கும் பைபிள் குவிஸ். ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து வினாடிதான். ரெடியா? முதல் கேள்வி, ராஜாக்களின் ராஜா என்று வேதாகமத்தில் அழைக்கப்படுபவர் யார்? சரியான பதில் இயேசு கிறிஸ்து. அடுத்த கேள்வி, யோவான் ஸ்நானகரை எந்த ஆற்றில் ஞானஸ்நானம் கொடுத்தார்? சரியான பதில் யோர்தான் ஆறு. அடுத்த கேள்வி, யோசுவாவுக்கு பிறகு இஸ்ரவேலை தலைமை தாங்கியவர் யார்? சரியான பதில் காலேப். அடுத்த கேள்வி, ஆபிரகாமின் மனைவி சாராவுக்கு எத்தனை வயதில் ஈசாக் பிறந்தார்? சரியான பதில் தொண்ணூறு வயதில். அடுத்த கேள்வி, பவுலின் முந்தைய பெயர் என்ன? சரியான பதில் சாவுல். அடுத்த கேள்வி, அழும் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான பதில் யோவான். அடுத்த கேள்வி, யார் ராஜாவாகிய போது ஞானத்தை தேவனிடம் கேட்டார்? சரியான பதில் சாலமோன். அடுத்த கேள்வி, தீர்க்கதரிசி சாமுவேலின் தாய் யார்? சரியான பதில் ஹன்னா. அடுத்த கேள்வி, இயேசு தண்ணீரில் நடந்து சென்ற கடல் எது? சரியான பதில் கெபர்னம் கடல். கடைசி கேள்வி, யோசேப்பை அவரது சகோதரர்கள் எங்கே விற்கிறார்கள்? சரியான பதில் எகிப்து. எத்தனை சரியா கெஸ் பண்ணீங்க? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த பைபிள் குவிஸில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.